Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டு இந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயே கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணுறதை விட இப்போ ஆஃபராக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆஃபர்லாம் நல்லா எல்லாருமே நல்ல ஒரு சான்ஸ் தான். எல்லாருமே அந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைரெக்டாக விசிட் பண்ணுறவங்க கூட டச் பண்ணி அதை ஃபீல் பண்ணி வாங்குறாங்க. உண்மையாகவே ஆன்லைன் கஸ்டமருக்குலாம் கிரேட் சல்யூட் தான். ஏன்னா ஏன் ஒ- எந்த ஒரு சேரீயுமே தொட்டு பார்க்காம மெட்டீரியல் என்ன ஏதுன்னு தெரியாமல் நீங்கள் எங்ககிட்ட நம்பி வாங்குறீங்க இல்லையா? உண்மையாகவே எங்களுக்கு அதாவது அடுத்து அடுத்து நீங்கள் கண்டினியூவாக நமக்கு அந்த கஸ்டமர் இருக்காங்களே, அதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். ஏன்னா ரெகுலர் கஸ்டமரை மெயின்டைன் பண்ணுறது உண்மையாகவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மெட்டீரியல் பார்த்து உங்களுக்கே தெரிஞ்சதுனால கண்டினியூவாக இருக்கிறதுக்கு உண்மையாகவே எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் நான். அடுத்தடுத்து நம்ம ஆஃபரில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் ஒன் வீக் இந்த ஆஃபர் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். ஜாயின்ட் சாரீ கலெக்ஷன்ஸ். அழகான எல்லோ கிரீன் காம்பினேஷன் செமையில. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கிற சாரீ. அந்த சாரியுமே நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? எல்லாமே பிரிண்டட் பேட்டர்ன் தான். இந்த பிரிண்ட் வந்து போகாத ஆயில் பிரிண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இது மொத்தம் நாலு கலர், நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? எவர் கிரீன் பட்டு சாரி கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ராயல் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு wine colour combination. Colour combination super. Checked பேட்டர்னில் நல்ல ஒரு அந்த செமி சர்க்கிள் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ பிங்க். பிங்க்னா ஒரு மாதிரியான டார்க் பீச் கலருங்க. அந்த கலர் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன் பார்டர்ல இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட price two hundred only. Dirty sandal maroon combination செமையா இருக்கு. டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இந்த சாரீலாம் உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ்க்கு சேல் பண்ண சாரீ. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் டபுள் சைடு அந்த எம்போசிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஃபுல் சாரி அந்த லக்ஷ்மிபதி அந்த பேட்டர்ன். இதெல்லாம் ஃபுல் சாரியில் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி நைன் ஃபிஃப்டின்னு வரும். ஜாயின்ல நம்ம என்ன ப்ரைஸ்க்கு வித்தோன்னு தெரியும். இப்போ ஆஃபரில் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம. செக்குடு பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் கிராஸ் லைன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரு north style pattern, bandhani pattern. ஏகப்பட்ட சாரி இதில் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் சாரி கிட்ட சேல் பண்ணோம். அதில் வந்து ஒரு பத்து சாரி, ஒரு இருபது சாரி அந்த மாதிரி ஸ்டாக் ஆகிறது மட்டும்தான் இந்த ஆஃபரில் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு ரெட், லக்ஷ்மிபதி ரெட்டுக்கே தனி ஒரு டிமாண்ட் தான் நம்ம ஷாப்பில். பயங்கர ஒரு அப்பீலிங்கானது. லக்ஷ்மிபதி பிராண்டே கேட்கவா வேணும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ப்ளூ, நல்லா அங்கங்கே ஒரு டை அண்ட் டை மாடல் மாதிரி வருது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஆனால் ஆக்சுவலாக ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ப்ராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு பீகாக் டிசைனா. ஆக்சுவலாக சாரி சாரியை எடுக்கிறப்ப தான் நானே இது என்ன டிசைன் என்னன்னு பார்க்குறேன். அதனால தான் ரொம்ப கவனிச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு அந்த டிசம்பர் பூ வரும் இல்லையா, அந்த கலர் இது பார்டரில் தெரியுதா? சூப்பர் இருக்கு. குட்டி குட்டி பூ டிசைன் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட். இதோட price two hundred only. Dark grey, அதில் நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். லக்ஷ்மிபதி சாரியில் ஒரு சில சாரியில் இந்த மாதிரி கார்னரில் அந்த த்ரெட் வரும். ஆக்சுவலாக அது வாஷ் பண்ணால் ஷ்ரிங்க் ஆகிடும். அந்த மாதிரியான இதுதான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, ஆரஞ்சும் இல்லாமல் மஸ்டர்டும் இல்லாத டபுள் சைடு அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன் க்ரீன், க்ரீன்லேயே மூணு டைப் ஆஃப் க்ரீன் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price two hundred only. Green self டிசைனாக வருது. ப்ளவுஸ்மே ரன்னிங்கில் வருது. கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ரெட்டில் நல்ல பூ டிசைன் உள்ளது போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு ஒயின் கலர், அதில் நல்ல பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இந்த பிரிண்ட் போகாத ஆயில் பிரிண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன், அதில் இந்த பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோ இதில் நாலு அஞ்சு கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் பிரிண்டட் பேட்டர்ன், அதில் சில்வர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு சில்வர் பிரிண்ட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஒயின் மஸ்டர்ட், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், நல்லா சாட்டின் மெட்டீரியல் தெரியுது உங்களுக்கு? செமையாக இருக்குது. அது டச் பண்ணால் தான் ஃபீல் பண்ண முடியும் அந்த மாதிரியான மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன், அதில் ஹரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் சில்வர் பிரிண்ட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் இன்னும் ஒன் வீக் கொடுப்போம். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் தான். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. அடுத்து அடுத்து நாங்கள் கேட்குறது இதே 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 ஆதரவு அடுத்தடுத்து கொடுக்கணும்னு தான். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.